பண்ணிக்கலாம். நிறைய பேரோட பர்ஸ் பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப லக்கியான பர்ஸ் அப்படின்னு கிழிஞ்ச பர்ஸை வந்து வச்சிருப்பாங்க. ஆனா அப்படி வச்சிருக்கிறது எதிர்மறை ஆற்றலை அதிகமா ஈர்த்து பண இழப்பை வந்து ஏற்படுத்திடும். பொருளாதாரத்துல உங்களுக்கு நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு பண்ணும். எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இந்த கிழிஞ்சு போன பர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றதுனால புது பர்ஸ் எப்பவுமே வச்சிருங்க. இதனால நமக்கு நல்ல பண வரவு அப்படின்றது அதிகரிக்கும். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா மருந்துகள். சில பேரு தலைவலிக்கும் அப்படின்றதுக்காக அந்த மாத்திரை எப்பவுமே வச்சிருப்பாங்க. ஸோ அதனால எப்பவுமே அந்த மாதிரி உங்க பாக்கெட்ல நீங்க மருந்து மாத்திரைகள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா இருக்கும். தனியா அதுக்குன்னு ஒரு பையோ இல்ல டப்பாவோ வச்சு நீங்க மருந்து மாத்திரைகளை வச்சுக்கலாம். இது நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறதோட மருத்துவ செலவுகளையும் வைக்கும். அதனால நீங்க எப்பவுமே பாக்கெட்ல மருந்து மாத்திரைகள் வைக்காதீங்க. இது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மை.